நம்ம தமிழ்நாட்டிலே எப்பயுமே ஜே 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 ஜேன்னு கள்ள கட்டி இருக்க ஊர் எதுன்னு கேட்டீங்கன்னா.
இந்த இலங்கை மகாளி ராவணனுடைய கோட்டையில் எதற்காக இருக்கிறார் என்றால், ஒரு காளியானவள் ஒரு அரக்கனுடைய கோட்டையில் இருப்பது எப்படி சாத்தியமாகும் என்பது கேட்கலாம்.
ஆ. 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 ஆமா. ஆ.
ராவணன்
ஆ.
வரம் இருந்து தவம் இருந்து வரத்தை பெற்று வந்தான்.
ஆ. ஆமா. ஆ.
எப்படி வந்தான் என்றால், அவனுக்கு பார்வதி தேவியும் வெள்ள பிள்ளையாரையும் வாங்கி கொண்டு 6 கோடி வரம் வாங்கி கொண்டு வந்து கொண்டிருந்தான்.
ஆமா. ஆ. ஆ.
அப்பொழுது என்ன ஆயிடுச்சுனால், பார்வதி அம்னா என்று சொன்னான். நாராயணன் நம் தங்கையினுடைய சத்தம் அல்லவா கேட்கிறது, தங்கையை காப்பாற்ற வேண்டும் என்று என்ன ரூபத்தை கொண்டான் என்றால், ஒரு ஓட்ட பட்டையை வைத்து தண்ணியை எடுத்துக் கொண்டிருந்தான்.
ஆமா. ஆ. ஆ. ஆ.
அந்த வழியில் வந்த ராவணன், எப்பா ஓட்ட பட்டையை வச்சு தண்ணியை எடுத்துக் கொண்டிருக்கிறாயே, 1000 ஓட்டையாக இருக்கிறது என்னப்பா? கத்திரிக்காய் செடியும் மிளகாய் செடியையும் தலையிலே நட்டி வைத்திருந்தான்.
ஆ.
ஏனப்பா கத்திரிக்காய் செடி மிளகாய் செடி எல்லாமே தலையில நட்டி வைத்திருக்கிறாயே என்னன்னு கேட்டேன்.
ஆமா.
நான் தவம் இருந்தேன், சிவபெருமான் எனக்கு வரம் கொடுத்தாரு, நல்லா விலையும் போனாரு.
ஆமா.
விலையை நட்டிக்கு வந்து பார்த்தா தலைகளை நட்டி வச்சிருக்கேன். ஓட்டப்பட்ட 1000 பட்ட என்ன செய்ய முடியும்?
ஆமா.
தண்ணியும் வர மாட்டேங்குது, ஒண்ணும் வர மாட்டேங்குது.
ஆ.
உங்களுக்கு என்ன செய்தி என்னும் போது நான் தாங்க வரம் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ.
என்னது வாங்குனீங்க?
ஆமா.
வெள்ளை பிள்ளையாரு.
ஆ.
அது மட்டும் இல்லாம பார்வதி தேவி 1000 கோடி வரங்கள்.
ஆ.
அப்ப கேட்டான், அப்படியெல்லாம் வாங்குனீங்கன்னா என்ன ஏதாவது எடுத்து கையில கொடுத்தார?
ஆ.
ஒண்ணும் கொடுக்கல, தந்தேன் போ என்றான்.
ஆ.
இதே வார்த்தை தான் எனக்கும் சொன்னாரு.
ஆ.
ஆனால
ஆ.
ராட்சதி பதவி.
ஆமா.
எப்பா செத்தால்
ஆ.
ஓ அனுமானே, ஆஞ்சநேய பெருமானே, என்னை கொண்டு விட்டீர்.
ஆமா.
சிவபெருமான் சொன்னது கொண்டு எனக்கு மோட்சம் கிடைத்து விட்டது.
ஆ.
ஆனால் இனிமேல் இந்த இலங்கையில் இருக்கிற ஒவ்வொரு படைகளும் உமக்கு ஆட்டுக்குட்டிக்கு சமம். அப்படி என்று ஒரே அடி செத்தே போனான்.
ஆமா.
அப்படி என்று அனுமார் உள்ளே செல்கிறார்.
ஆ.
எளியோரை காத்து தூக்க முடியாது.
ஆமா
ஆமா, தம்பியை தான் கூப்பிடணும்.
மறுபடியும் கூப்பிடுறான்.
தம்பி ஏ கிச்சுமி, ஆமா ஏ கிச்சுமி. இல்ல இவன் செத்து போனான். யாரு இல்லாத இல இலங்க மகாளி எவன் விளங்காம போனான். அவன் விளங்காம போனான். இல இலங்க மகாளி, அதுக்கு இப்ப என்ன காளி? இல இவளை தூக்கி போடணும். நீ தூக்கி போடு, எனக்கு என்ன வந்துச்சு? இல்ல ரெண்டு பேரும் சேர்த்து தூக்குனாதான் தூக்கி போட முடியும்.
ஆமா.
அப்படின்னா நீ எந்த பக்கம் பிடிக்க? நான் காலை பக்கம் பிடிக்கேன். வேண்டாம் வேண்டாம், தலை பக்கம் லைட்டா வெயிட்டா இருக்கும், அதுலயும் 3 தலை இருக்கு. அதனால நீ தலை பக்கம் தூக்கு, நான் கால் பக்கம் தூக்குறேன். அப்படியே தூக்குவியா? நான் நல்லா தூக்குவேன். அதான் இன்னொன்னு என்ன, தூக்கும் போது ஏழப்பா இலேசா போட்டு தூக்கணும். ஏன் அப்படி தூக்குனாதான் டப்புன்னு தூக்கி போட முடியும். இல்ல அப்படியா? ஆமா. சரி, அப்படின்னா நான் தூக்கட்டுமா? தூக்கு. ஏலப்பா ஐலேஷா, ஏலப்பா ஐலேஷா. ஏல தூக்குனியா? ஆமா தூக்கணும்ல. நீ தான் தூக்கல. ஆமா, நான் எவ்வளவு தூரம் தூக்குனேன் தெரியுமா? இவ்வளவு தூரம் வர தூக்குனேன். சரி, ஏலப்பா ஐலேஷா, ஏலப்பா ஐலேஷா. இல்ல தூக்குனியா? ஆமா, நான் இங்க கால் இவ்வளவு தூரம் தூக்கி இருக்கேன், நீ தான் தூக்காம இருக்க.
ஆமா.
சரி, அப்ப நான் இன்னொரு கபடி பிடி பிடி. ஏலப்பா ஐலேஷா, ஏலப்பா ஐலேஷா, ஏலப்பா ஐலேஷா.
ஆமா.
தூக்குவான்னு பார்த்தா கீழே போட்டு அமுக்குறாங்க.
ஆமா.
தூக்கி தூக்கி போட்டுருவோம். ஏ அப்பா எம்மா எம்மா என்ன வெயிட்டா இருக்கிறே அப்பா. என்ன இது ஒவ்வொன்னா கொண்டு போட்டு போது நம்ம தூக்கி போடுற நேரமாயே ஆகிப்போச்சு.
ஆமா. ஆ
சரி, இனி யாரையாவது தூக்கி போடட்டும்.
போய் போய் போய்.
என்னடா இது? தேவியானவர்களை தேடி பார்க்கிறேன், எங்கேயும் காணவில்லை. தேடி தேடி திரிந்தானே தேவி துணை அனுமானே.
ஆண் பெண் உருவாக்கணும்.
ஆண் பெண்ணை உருமாற்றினால்தான் இது பற்றி விவரங்கள் தெரியும் என்று ஆண் பெண்ணை உருமாற்ற போகிறார். இதோ.
ஆ போங்க போங்க போங்க. அப்படிதான் அப்படிதான்.
ஆ பழப்ப வச்சுங்க போடுங்க, பழப்ப வச்சுங்க போடுங்க. ஆ அப்படிதான் அப்படிதான். ஆ ஆமாம், ரைட். ஆ
பாவி பைய குரங்கு.
என்ன?
என்ன நான் நிம்மதியா வீட்டுக்குள்ள படுத்து கிடந்தவன தூக்கி இங்க வந்து போட்டிருக்கு.
ஆ ஆமா.
என் குரங்கு பயம் இல்ல, வா இன்னைக்கு அடிக்கிற அடியில தூக்கி விடுவோம். ஆமா கொண்டு விடுவோம். அம்மா ஐயா அம்மா கடவுளே,
ஏ படுத்துக்க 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 படுத்துக்க. என்னப்பா?
யாராவது முடித்ததை பார்த்தேன் அடித்து புல்லட்டை கலத்தி விடுவேன்.
ஆ
கடவுளே, அடிச்சு புல்லட்டை கலத்த போதப்பா.
ஆமா.
ஏ எவ்வளவு எங்க தூக்கி போட்டது? இவனுக்கு கொஞ்சம் அடிபட்டாதான் தெரியும். நம்ம அணக்கம் இல்லாம படுத்துக்கிடுவோம். லேய் எவன அடிச்சது? அம்மா ஐயா அம்மா சும்மா படிச்சு கிடக்க மாட்டேங்கான், பட்டாதான் பிறக்கான். அப்படி அனுமான் எல்லா இடத்திலையும் ஆண் பெண்ணை உருவாக்கி வந்து ஒரு கிணத்து பக்கத்தில் போய் உட்கார போகிறார் இப்போது.
ஆ
பாவி பைய குரங்கு எப்படி மேல தூக்கி போட்டு போயிட்டு வரு.
ஆமா
இல்ல எஞ்சில இல்ல எஞ்சில என்ன எல்லாம் குரங்குல அடிச்சு விடும்.
ஆமா.
வாட இனிமேல் அடிச்சா பாப்பான் அந்த குரங்கு.
ஆ
இங்க தானே வரணும், வரட்டு பாப்போம். என்ன இவன் படிச்சுக்கிட்டான், எதுக்கு படிச்சான்? இல்ல எஞ்சில இல்லை இல்ல குரங்கு வந்தா பாப்போம். ஏ அம்மா அதுதான் படிச்சிருக்கான். மொட்டை பயலை கொன்னு விடுவோம் கொன்னு.
ஆ ஆ
இல்ல எந்தில சும்மா இல்ல அந்த குரங்கு ரெண்டாவது முறை அடிச்சு விட்டு நான் எவ்வளவு நேரம் தான் அடி வாங்குறது?
ஆ ஆ
இல்ல எந்தில சும்மா இல்ல அடிபட்டு சாவதுக்கலாம். இன்னும் எந்திக்கணும், எங்கேயாவது வந்து அடிச்சுட்டு நிற்கும். ஆமா நான் ஒத்திக்கு ஒரு பையன், நான் அணுக்கம் இல்லாம படுத்தாலும் அணுக்கம் இல்லாம. அம்மா ஐயா அம்மா என் ஆத்தா இது இந்த தடி பையன் மேல வந்து படுத்து கிடக்கான். ஏன் எந்தில இல்ல எத்தில தடி பயலா, எல்லாம் தடி பயலா எத்தில.
ஆமா, சுகமா இருக்க அவனுக்கு.
சும்மா இரு, உன் மேல எந்திச்ச குரங்கடிக்கு. ஏன் ஆத்தா சும்மா தூரம் எத்தியா? என் கடவுளே மேல போட்டு என்ன காமிக்கிறாரு. ஏன் ஆத்தையே எத்தியா? என் எத்தியமே, ஓ எத்தியமே, கடவுளே, எலும்பு நான் பார்த்து அடிச்சு கொண்டு விடுவேன். என் ஆத்தா எத்தியம், என் பையன் சும்மா படுத்திக்கிறடி, அடிபடுது எனக்கு இல்ல தெரியும்.
ஆ
அம்மா கடவுளே, என் ஆத்தா மேல படுத்துக்கிட்டு இருக்க எத்தியம், எத்தியமே என்னடி? என் ஆத்தா நான் வீட்டுக்குள்ள படுத்து கிடந்தவனா வெளியே தூக்கி போட்டு மேலே படுத்து கிடக்கிறது. ஏ நான் எங்க படிச்சேன்? அந்த குரங்கு தான் தூக்கி போட்டு.
அம்மா.
என் ஆத்தா இவர் தூக்கிட்டு வந்துட்டு என்ன குரங்கு தூக்கிட்டு வந்துதாம மரியாதையா போறியா இல்லையா? ஆமா, இதுக்கு ஒரு நியாயத்தை சொல்லி ஆகணும், நீங்க நேர்மையா சொல்லி ஆகணும். ஆமா, இதை நான் பஞ்சாயத்து வைப்பேன். போய் வைப்பா, பஞ்சாயத்து வைக்க வைப்பா. இல்ல உருவத்திலையா இல்ல வேற வேலை இல்லையா உனக்கு?
ஆ
எது எடுத்தாலும் புழுக்கு புழுக்குன்னு வந்து நிற்கான்.
ஆ
அடிபட்டு நீ நாள நாள ஏ எந்தி
எழுப்பா எழு. ஆ
தூங்கும் போது எவங்கள வந்து மேல வந்து விழுந்தது கூட உனக்கு தெரியலையா? தெரியல. ஆமா, ஏ வா. ஏ எந்தில இல்ல எந்தி அத காக போல்தானே எனக்கு காலையில போனான். அரே நீ காய் போல்தாய், துமி காய் போல்தாய். எனக்கு போத்தானம்மா இன்னில போத்தான். அரே ஏக் மாற தோன் துக்குறாய் எவன் துப்புனா மேல. அரே நீ காய் போல்தாய், துமி காய் போல்தாய். ஏன்னா இங்க வா. ஏ தம்பி, என்ன இவன் என்னமோ போத்தான் போத்தாங்கிறான்ல, என்னன்னு கேளு.
ஆ
இல்ல என்ன சொன்ன? அரே தும் காய் போல்தானே, நீ காய் போல்தானே.
ஆமா, ஏ இது பெங்காலிக்காரன்.
ஆமா,
ஆமா,
ஆ ஹிந்தி ஹிந்தி.
எனக்கு அவன் காலையில போறதுக்கு சாயந்தரம் தான் போவானா.
ஏ அவன் ஹிந்தியில பேசுறான்பா.
அரே நீ காய் போல்தாய், துமி காய் போல்தாய். காலையில போத என்ன, நைட்டு போத என்னடா, ரெண்டு ஒண்ணு தானே, எங்கேயும் போ. அரே ஏக் மாற தோன் துக்குறா எவன் மேல துப்புறா?
ஏ அவன் பக்கடா கேட்கான்பா.
ஓ பக்கடா, எல்லாம் பக்கத்து வீட்டு பக்கடா இருந்துன்னா எடுத்துருவோம். அரே தும் காய் போல்தாய், நீ காய் காலையில போத்தானா? பாவி போய ஒழுங்கா பாய்ச்சான். அரே அரே தூ காய் போல்த இல்ல இன்னும் போட்டான்னா அடிச்சு விடுவான்.
ஆ ஆ
அடிச்சாமா மவனை கொண்டு விடுவோம் கொண்டாமா போட்டானா.
ஆ போதுமா?
அரே நீ காய் போல்தாய், தூ காய் போல்தாய்.
போகுது.
மோவன எவ்வளவு தலைவன்.
இது
வாங்கினார் வாங்கினார்.
எந்தி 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 ஏ உனக்கு என்ன?
ஆ
ஐயா நான் மம்பட்டி எடுத்து வேலைக்கு போனா வேலைக்கு போகணும்னு வீட்டுல படுத்து கிடந்தவனே என்ன தூக்கி இங்கே போட்டு விட்டுட்டானா.
ஏ என்ன தொடுபடியா பேசிட்டே இருக்கா?
இது பரவாயில்லையே, நல்லா பேசுறான் போல.
ஆ உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்க. ஆ எத்தனை
தெரியுமா?
நான் கனவு கண்டதில் இலங்கை அழிவதைக் கண்டேன், ராவணன் மார்பை கிழிப்பதைக் கண்டேன், உலகமே அழியது கண்டேன்.
ஆமா.
அம்மா, நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
ஆ ஆமா
ஆகா,
ஆ.
ஆஹா
நீ சொல்வது ஆறுதலான வார்த்தை என்று எனக்கு தெரிகிறது.
ஆமா.
இருந்தாலும் என் கணவன் வருவாரா வரமாட்டாரா என்று எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. நாள் நாள் போக போக எனக்கு பயமாக இருக்கிறது. திருச்சடை அம்மா, நீங்க எதுவுமே கவலைப்படாதீர்கள் அம்மா, நான் இருக்கிறேன். உங்களுக்கு தோழியாகவும் இருக்கிறேன். எல்லாமே நானே சொல்லித் தருகிறேன். என்ன தருவாய், என்ன வேண்டுமோ எல்லாமே.